அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷப லக்னம் மற்றும் ரிஷப ராசி அன்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க தனது மூல சனி பகவான் பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த நிலையில பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம்ங்கிறது என்ன வக்ரம் பெற்ற கிரகம் இந்நோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் வீடியோவும் முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசுரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு கதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண்பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒன்பது பத்தாம் இடத்துக்கு அதிபதி இப்போ பத்தாம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் பாவகத்தையும் நான்காம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் தன்னுடைய பார்வையினால பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான் ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு பாதகரும் யோகரும் கூட இந்த சனி பகவான் அந்த வகையில இப்போ சனி வக்கர நிலையை பெறப்போறார் இந்த வக்ரம் பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழ இருக்கு இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனும் சதயம் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனும் சனி பகவான் வக்ரகதி பூரட்டாதி கொடுப்பார் பலன்களை பார்க்கலாம் சனி பெற்று கிட்டத்தட்ட நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது ஜூன் இருபத்தி நான்கு வரைக்கும் மற்றும் சனி பகவான் வக்ரகதியில் சதயம் நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது அக்டோபர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அப்போ ரிஷபத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கறதை இப்ப நம்ம பார்க்கலாம் தொழில இருக்கும் நெருக்கடிகள் எல்லாம் இந்த வக்ர கதி காலகட்டத்துல குறையும் உத்தியோகத்துல புதிய இடமாற்றங்கள் கிடைக்கும் அல்லது புதிய உத்தியோக வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் தொடர்ச்சியா முயற்சி செஞ்சு தோல்விகளை மட்டுமே பார்த்துட்டு இருந்த ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்களுக்கு எதிர்பாராம தங்களுடைய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் புதிய தொழில் முயற்சி உருவாக்கக்கூடிய ஊந்துதல் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கும் திடீர் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தேடி வரும் சிலருக்கு எதிர்பாராமல் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் கிடைக்கும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதுவும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ற மாதிரியான ப்ரமோஷன்ஸ் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மன சோர்வு நீங்கி மனசுல புத்துணர்ச்சியும் தெளிவும் பிறக்கும் உடல் ரீதியா இருந்த உடல்நலத் தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல விலகும் தந்தையால பொருளாதார ரீதியில உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் மூத்த சகோதர வகையில அல்லது பால்ய நண்பர்களுடைய உதவிகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கும் அவங்களால நீங்க பெருமைப்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஒரு சிலருக்கு சிறு சிறு விரைய செலவுகள் உண்டாகலாம் வேலை பார்க்கும் இடங்கள்ல அலட்சியமா செயல்பட வேண்டாம் கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க புதிய இடம் வாங்குறது வீடு வாங்கறது இந்த மாதிரி சரியான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் குறிப்பா ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னமா இருந்து உங்க சுய ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தசா நடக்குது அப்படின்னா அல்லது சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் அல்லது சனி அந்தரம் நடக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக அதிகமா இருக்கலாம் அதே மாதிரி குருதசா நடக்கிறவங்களுக்கும் சற்று கெடு பலன்கள் கிடைக்கும் ராகுதசா நடக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு இல்லாம நற்பலன்கள் அதிகமா கிடைக்கும் உங்க ஜனனகால கால சனி வக்கரமா இருக்காரா சனி அஸ்தங்கமா இருக்காரா சனி நேர் நேர்வலுவில இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் சற்று மாறுபடும் ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகமா கிடைக்கும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நீங்க என்ன தெய்வம் வழிபாடு செய்யணும் நரசிம்மர் லட்சுமி நாராயணர் வழிபாடு செய்யறது ஏகாதசி திதியில விரதம் இருக்கிறது விஷ்ணு பக்தர்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவு தானம் அல்லது உடை தானம் செய்யறதும் சனி வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை செய்யும் இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்கர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கும் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கும் அடுத்த டு இசட் தெளிவா டெப்தான படன்கள் கூடிய சீக்கிரம்ல கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை பண்ணி வச்சுக்கோங்க கூடிய அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேதி வரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்